ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? பெண்டிர் வாழ்வார் நின்னொப்பாரை பெரிதும் என்னும் ஆசையாலே கண்டவர்கள் போக்கொழிந்தார் கண் இணையால் கலக்க நோக்கி வண்டுலாம் பூங்குழலினார் உன் வாயமுதம் உண்ண வேண்டி கொண்டு போவான் வந்து நின்றார் கோவிந்தா நீ முலையுணாயே. பெண்டிர் வாழ்வார் நின் ஒப்பாரை பெரிதும் என்னும் ஆசையாலே கண்டவர்கள் போக்கொழிந்தார் கண்ணினையால் கலக்க நோக்கி வண்டுலாம் பூங்குழலினார் உன் வாயமுதம் உண்ண வேண்டி கொண்டு போவான் வந்து நின்னார் கோவிந்தானி உலை முலையுணாயே. ஆழ்வார் ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பெண்களை பற்றி பேசினார். ஒன்று பெண்டிர் வாழ்வார், அதாவது கல்யாணமாகி வாழ்கின்ற பெண்கள், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்ன்னு சாதாரணமாக இப்போ சொல்லுவோம். இது மாதிரி பெண்டிர் வாழ்வார் கண்டவர்கள், ரெண்டாவது வரியில் முதல்ல இருக்கிற வார்த்தை கண்டவர்கள், அதாவது உன்னை பார்த்த கல்யாணமான பெண்கள் அப்படின்னு சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம். பெண்டிர் வாழ்வார் கண்டவர்கள் நின் ஒப்பாரை பெருதும் என்னும் ஆசையாலே, உன்னை போன்ற குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆசையினால் போக்கொழிந்தார். அவள் அங்கே நின்று உன்னையே பார்த்துட்டு இருக்கான், அங்கேருந்து போக மாட்டேங்கிறான். போக்குழி போக்குழிந்தார்னா போத விட்டுட்டான்னு அர்த்தம். இங்கேயே நிற்கிறான் அவனை பார்த்துட்டு. அர்த்தமானது உங்களுக்கு? பெண்டிர் வாழ்வார் கண்டவர்கள் நின் ஒப்பாரை பெருதும் என்னும் ஆசையாலே போக்கொழிந்தார். ஸோ இதெல்லாம் கல்யாணமான பெண்கள் சொல்கிறது. அதுக்கடுத்து கண்ணினையால் கலக்க நோக்கி வண்டுலாம் பூம் குழலினார் உன் வாயமுதம் உண்ண வேண்டி கொண்டு போவான் வந்து நின்னார். இந்த இடத்துல வண்டுலாம் பூங்குழலினார் அப்படின்னா கல்யாணமாகாத பெண்கள். அவ அவளுடைய குழலினான்னா அவளோட கூந்தெல்லாம் வண்டு இருக்குது. அதே காரணம் அவள் கூந்தலில் இருக்கிற மலரில் இருக்கிற தேனை அருந்த வண் வந்த வண்டு அங்கே உலா பண்ணுறது. வண்டுலாம் பூங்குழலினார். அவள் என்ன பண்ணா, உன் வாயமுதம் உண்ண வேண்டி, உன்னுடைய உன்னிடமிருந்து வாய்வழி முத்தத்தை பெற வேண்டும் என்று க கலக்க நோக்கி. கலக்க நோக்கி நான் அர்த்தம்னா நான் கலங்கும்படியாக உன்னை கண்ணினையால் கலக்க நோக்கி, தங்களுடைய இரண்டு கண்களாலும் கலக்க நோக்கி, நான் கலங்கும்படியாக. நான் ஏன் கலங்கணும்?
இந்த பெண்களுடைய கண்ணெச்சல் உண்மையில் பட்டுவிடுமோ என்று நான் கலக்கும்படியாக தங்களுடைய கண்ணிணையால் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லை, கொண்டு போவான் வந்து நின்னார், உன்னை இங்கேருந்து தூக்கின்னு போகலாம் வா வீட்டுக்கு அப்படின்னு வந்து நிற்கிறான். ஸோ ரெண்டு பேர் கல்யாணமான பெண்கள் உன் நின்னொப்பாரை பெரிதும் என்னும் ஆசையாலே போகாமல் இங்கே நிற்கிறார்கள். கல்யாணமாகாத பெண்களோ உன்னுடைய வாயம் வாய் அமுதம் வேண்டி உன்னிடம் உனக்கு முத்தம் தர வேண்டி நான் கலங்கும்படியாக உன்னை வெறித்து நோக்கி கொண்டிருக்கிறார்கள். உன்னை எடுத்துக்கொண்டு தங்கள் வீட்டுக்கு செல்வோம் என்கிற ஆசையில் நிற்கிறார்கள். கோவிந்தானி முலை உணாயே, இப்படிலாம் இருக்கா, நீ வந்து பால் சாப்பிட்டுட்டு அவளோட போ அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன், படிக்கலாமா? பெண்டிர் வாழ்வார் நின்னொப்பாரை பெருதும் என்னும் ஆசையாலே கண்டவர்கள் போக்கொழிந்தார் கண்ணினையால் கலக்க நோக்கி வண்டுலாம் பூங்குழலினார் உன் வாயமுதம் உண்ண வேண்டி கொண்டு போவான் வந்து நின்னார் கோவிந்தானி முலை உணாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.